ஹை கைஸ், நம்ம சேனல் என்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கீரையும் ஒரு டம்ளர் கீரை சாறையும் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வயிற்று புண்ணுக்கு ரொம்பவே நல்லதுங்க இந்த கீரை. அதுவும் மிளகு தக்காளி கீரை.
இதான் மிளகு தக்காளி கீரை. காலையில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி கீரை வந்து நம்ம வீட்டில் சுண்ட வைக்கும்போது அதோட அந்த நீர் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு கீரை சாப்பிட்டோம்னா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. காலையில் சாப்பிட்டோம்னா அதிகமெலாம் வேணாங்க, ஒரே ஒரு டம்ளர் குடிச்சோம்னா போதும். கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காலையில் வேலை செய்கிறதுக்கு தோட்டத்தில். அதே மாதிரி இது சாப்பிட்றதுனால வயிற்றுல பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த குடலெல்லாம் சின்ன சின்ன புண்ணுங்க எதுவும் இருக்குது, வயிறு ஓவராக வலிக்குதுன்னா டெய்லி இது சாப்பிட்டோம்னா வாரத்தில் த்ரீ டு ஃபோர் டேஸ் மிளகு தக்காளி கீரை சாப்பிட்டோம்னா அந்த ஜூஸ் மிளகு தக்காளி கீரை அந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக குடித்தோம்னா புண்ணெல்லாம் சீக்கிரம் ஆறிடும். நான் வீக்லி த்ரீ டேஸ் கன்ஃபார்ம் இது குடிச்சிடுவேன். ஆமாம், வயிறு வலி வராமல் இருக்கும். கன்ஃபார்ம் த்ரீ டேஸ் குடிச்சிடுவேன் மார்னிங் மட்டும். காலையில் சாப்பிட்றது எவ்வளோ நல்லது தெரியுமா? வயிற்றுக்கு சரி, மைண்டுக்கும் சரி, வேலை செய்கிறதுக்கும் சரி, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.